சாரதி ஐயா அவங்க அதாவது இன்னைக்கு வரல ஐயா, என்னால் முடியாது, சூழ்நிலை வசமாக வர முடியல அப்படின்னாரு. ஐயா எனக்காக நீங்கள் வந்தாகணும், தீபாவளி சிறப்பு கருத்துங்க வச்சிருக்கிறோம், உங்களை நான் பெருமைப்படுத்தணும், நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு இணங்க அவங்க நண்பர்களாக அழைச்சிக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால ஐயாவை பேச அழைக்கலாம் அப்படின்னு அதாவது சாரதி ஐயா பவானிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ஜோதிட குருமார்களுக்கும், ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட வித்யாலயா நிறுவனர் திரு ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயுமே நாம் ஜாதகம் பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை நம்ம மேடையில் பேசுகிறோம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க எதுக்காக ஒரு ஜோதிடரை தேடி வர்றாங்க? ஒரு நல்ல விஷயத்துக்கும் வருவாங்க, கெட்ட விஷயத்துக்கும் வருவாங்க, தான் பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறதுக்கும் வருவாங்க. எந்த வாடிக்கையாளராவது இந்த ஜோதிடர் பிழைக்கணும், இவர் வறுமையில் இருக்காரு, நான் இவர்கிட்ட கட்டணம் கொடுத்து பார்க்குறேன், ஜோசியர் நல்லா இருக்கட்டும்னு வர்றது உண்டா? யாராவது வர்றது உண்டுங்களா? நம்மக்கிட்ட வர்றவங்க எதுக்காக வர்றாங்க? தன்னுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்க வர்றாங்க, அல்லது பிரச்சனைகளை என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க வர்றாங்க. இன்னைக்கு ஜோதிட கலை ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம் இப்போ ஜோதிட பலன் சொல்கிறப்ப எந்த மெத்தடில் எடுத்து பலன் சொன்னால் மிக சுலபமாக இருக்கும். அன்றைய காலத்தில் ஜோதிடர்கள் பஞ்சாங்கத்தை வச்சுக்குவாங்க, புத்தகங்கள் வச்சுக்குவாங்க, பாகை டிகிரி வச்சுக்குவாங்க, பல கால்குலேஷன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி ஜோதிடர்கள் வகுப்பை எடுத்துக்கிட்டு தான் நம்ம அதிகமாக பலன் சொல்கிறோம். பழைய ஆதி நூல்களையோ பழைய புத்தகங்களையோ பல முனி சித்தர்கள் எழுதின புத்தகங்களையோ முனிவர்கள் எழுதினே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இப்போ உத்தர காலாமிர்தம், ஜாதக அலங்காரம், பாராசுரர், பிருகுநாடி, இந்த மாதிரி பல நூல்கள் எத்தனை இருந்தாலும் அது அதிலையும் ஒவ்வொரு விதி இருக்குது. நாம் அனுபவத்தில் எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு ஜாதகனுக்கு முதல் முக்கியமான விஷயம் அந்த ஜாதகனுடைய லக்னம். நான் எல்லா மேடையிலையும் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுவேன், ஒன்று ஐந்து ஒன்பது. இது ஒரு ஜாதகன் வாழ்க்கையில் சிறப்பாக இருந்துட்டா, அந்த பாவாதிபதி சிறப்பாக இருந்துட்டா, அந்த ஜாதகன் எவ்வளோ சிரமம் வந்தாலும் தப்பிச்சுக்குவான் அப்படிங்கிறது தான். அப்போ நாம் லக்னத்திலிருந்தே ஆரம்பித்து எடுத்துங்க. ஒருத்தருடைய லக்னம், லக்னாதிபதி, இது எங்கே தொடர்பு இருக்குது, இது எந்த பாவத்தோட தொடர்பு இருக்குது, பலமாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அது பலமாக இருந்தால் அது அந்த ஜாதகனுக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. ஒரு ஜாதகனுக்கு கல்வி, ஆரோக்கியம், ஆயுள், மனைவி, குழந்தைகள், அப்புறம் சொத்து, இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே ஒரே மாதிரி கிடைக்குதா? இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் ஒரு ஜாதகத்தில் ஒரே மாதிரி இருக்கா? லக்னத்தில் குரு, ஏழில் சுக்கிரன் இருந்தால் நல்ல மனைவிங்கிறாங்க. அது மாதிரி இருக்கிற அமைப்புள்ள ஜாதகம் அத்தனைக்கும் அதே மாதிரி வருதுங்களா? ஜோதிட அமைப்பில் அதே மாதிரி வருதா? ஏன் நம்ம ஜோதிடத்திலிருந்து பூர்வீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம்? ஒரு பாவத்தை எதுக்காக எடுத்துக்கிறோம்?
எதுக்காக ஒரு பாவத்தை எடுத்துக்கிறோம்? அப்ப அந்த ஜாதகனுக்கு இந்த பாவம் எப்படி இருக்குங்கிறத நாம எப்படி எடுக்க முடியும்? லக்னங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் நம்ம எடுக்க முடியும். ஒரு ஜாதகன் இப்ப மீன லக்னம், மீன லக்னத்துக்கு அதிபதி குரு. அந்த குரு ஒரு ஜாதகனுக்கு எந்த பாவத்தோட நல்ல முறையில் தொடர்பு இருக்கோ அங்க நல்லது நடக்கும். அப்ப லக்னத்தோட பாவிகள் தொடர்பு இருந்தா அவன் கெட்டவனா இருப்பானா அப்படிங்கிறத விட பாவகிரகங்கள் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய துன்பத்தையும் அனுபவத்தையும் பாடத்தையும் கொடுத்து சீராக்கும் அப்படிங்கிறது தான் நாம புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் இருக்கு, புத்தகங்கள்ல என்ன சொல்லியிருக்கோம், ஜோதிடத்துல என்ன படிக்கிறோம்? செவ்வாய் இருந்தா அவன் பிடிவாதக்காரன், போர்க்குணம் கொண்டவன், ரத்தத்துல துடிதுடிப்பு இருக்கும் செவ்வாய் பலமா இருந்தா, சகோதரன் உடையவன், நிலம் உடையவன், இப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல எடுத்துக்கிறோம். பொதுவாகவே லக்னத்துல செவ்வாய் இருந்தா. ஆனா இந்த பாவங்கள்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு லக்னாதிபதி அவனோட தொடர்பு இருக்கணும் இல்ல. அப்ப அந்த லக்னாதிபதிங்கிற ஒரு விஷயம் எந்த பாவத்தோட பலமா தொடர்பு கொள்ளுதோ அப்பதான் அந்த பாவம் அவனுக்கு கிடைக்கும். உங்ககிட்ட ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்கறாரு, ஏங்க என் பையனுக்கு வயசு முப்பதாச்சுங்க, இன்னும் கல்யாணம் ஆகலைங்க, இதுக்கு என்னங்க தீர்வு அப்படின்னா நாம எதை எடுப்போம்? சுக்கிரன் எடுத்துக்குவோம், ஏழாம் பாவத்தை எடுத்துக்குவோம். அதுக்கு குரு பார்வை இருக்கா, சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்காரா, ஏழாம் பாவம் நல்லா இருக்கா, போப்பா சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும், குருதசை நடக்குது, குரு ஏழாம் வீட்டை பார்க்குறாரு இப்படின்னு தான் சொல்லி அனுப்புகிறோம். ஏன் அவனுக்கு அந்த கல்யாண அமைப்பு நடக்கலை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பாருங்க. அப்போ க கல்யாணத்துக்கு காரகத்துவம் சுக்கிரன் ஆண்களுக்கு, பெண்களுக்கு செவ்வாய். இப்போ ஏழாம் பாவம் லக்னம், இது மூணு பாவிகள் நட்சத்திரத்திலேயோ பாவிகளோட சேர்ந்திருந்தா அவனுக்கு திருமணம் காலதாமதம். இப்போ உதாரணத்துக்கு லக்னம் பாவகர்த்தர் யோகம் இருந்தா அவனுக்கு காரிய தடைகள். ஏழாம் பாவாதிபதி பாவகர்த்தர் யோகத்தில் இருந்தாலோ பாவிகள் நட்சத்திரத்தில் இருந்தாலோ, குறிப்பா எந்த ஒரு ஜாதகத்திலையும் சுக்கிரன் ராகு சாரம் பெற்று இருந்தாலோ செவ்வாய் சாரம் பெற்றிருந்தாலோ சனியோடு சேர்ந்திருந்தாலோ சனி சாரம் பெற்றிருந்தாலோ அவன் திருமண வாழ்வு நிச்சயம் பாதிக்கும். இதை நீங்க எல்லா ஜாதகத்திலையும் எடுத்து பாருங்க. சுக்கிரன்கிற ஒரு பாவத்துக்கு இந்த மூணு கிரகத்தை நீங்க தொடர்பு படுத்தீங்க. இதை அவங்க அவங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. அந்த ராகு சுக்கிரன் நெருங்கிய டிகிரிக்குள்ள இருந்தா நிச்சயமா அங்க ஒழுக்கக்கேடான விஷயம் இருக்கும், அல்லது திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டுடும். ஒரு லக்னத்தோட ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் இருந்தா அவன் பல தவறுகளை செய்தோ அல்லது பழிபாவத்தை சுமந்தோ அனுபவத்தை கத்துக்கிட்டு தான் அவன் மேலே வருவான். இது எந்த லக்கணமா இருந்தாலும் குரு பார்வை இருந்தா கொஞ்சம் திருந்தி மேலே வந்துருவான். இது உதாரணமா எடுத்துங்க, வாலி வழிப்பறி கொலைக்காரனா இருந்தார் வாலி ஒரு காலத்துல. ஆனா பின்னாடி அவருக்கு ராமகாவியத்தை எழுதுற அமைப்பு கிடைச்சது. அப்ப அவர் லக்னத்துல இந்த மாதிரி ஏதோ பாவ தொடர்புகள் அப்படிங்கிறது இல்லாம இந்த மாதிரி விஷயம் நடக்காது. இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்துங்க, வாழ்க்கையில நான் நாற்பது வயசு வரைக்கும் இப்படி இருந்தேங்க அப்படி இருந்தேங்க, இப்பெல்லாம் தெய்வத்தை வணங்குறேன், இப்பதான் சாமியை கும்பிட்றேன், இப்பதான் எனக்கு ஜோதிடத்து மேல நம்பிக்கை வருது அப்படிங்கிறவங்க ஜாதகத்தெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, இது மாதிரி இருக்கும். அப்ப நம்ம சுலபமா பலன் சொல்றதுக்கு என்ன வழி?
படித்த புத்தகங்கள்லாம் ஒரு பக்கம் வச்சுங்க, படித்த நூல்களை கருத்துக்களை எல்லாம் வச்சுங்க, என்ன வேணால் எடுத்துங்க. சுலபமாக நம்மக்கிட்ட வந்திருக்கார், எதுக்காக வந்திருக்கார், எப்படி அவருக்கு பதில் சொல்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பலன் சொல்கிறதுக்கு இதுதான் வழி. லக்னம் ஒரு ஜாதகருக்கு இருபத்தி மூணு வயசில் ஒருத்தன் வரான், படிப்பு முடிஞ்சிருச்சு, என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, கல்யாணம் ஆகுமா? இருபத்தி மூணு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அவன் செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நடக்கிற திசையை எடுத்துங்க. அந்த திசாநாதனும் புத்திநாதனும் லக்கணத்துக்கும் எந்த கேள்வி கேட்குறாங்களோ அந்த பாவத்துக்கும் எந்த விதத்தில் தொடர்பு இருக்குன்னு பாருங்க. அது எந்த தசை நடந்தாலும் சரி, ராகு தசை நடக்குது, கல்யாணத்தில் பிரச்சனை வரும். நம்ம எல்லாருமே ஜோதிடர்கள் என்ன சொல்கிறோம், ராகு தசை நடந்தால் திருமணம், கேது தசையில் திருமணம் பண்ணக்கூடாது, ராகு தசையில் திருமணம் நடந்தால் பிரச்சனைங்கிறோம். கேது தசை ஏழு வருஷம் நடக்கும், ராகு தசை பதினெட்டு வருஷம் நடக்கும். இருபத்தி மூணு வயசுல ஒருத்தர் வர்றாரு, நாற்பத்தோரு வயசு வரைக்கும் அவருக்கு ராகு தசை நடக்கும். கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லிட போகிறோமா? நாற்பத்தோரு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணா சொல்லுவோம். தீர்வு என்ன அதுல இருந்து? அப்போ அந்த லக்னம் எடுங்க, சுக்கிரனை எடுங்க, ராகுவை எடுங்க, இது மூணு எப்படி கனெக்ட் ஆகுது ஒன்றுக்கு ஒன்று, இது எந்த விதத்தில் இவங்களுக்கு பலன் தரும். பிறந்த ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க, கோச்சாரம், பிறந்த ஜாதகத்தில் ரா நட்சத்திரம் எல்லாம் எப்படி தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத எடுத்துங்க, கோச்சார ஜாதகத்தை எடுத்துங்க. ஐயா வாங்க, கோச்சார ஜாதகத்தையும் எடுத்து பாருங்க. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இவருக்கு இந்த பலன் இப்போ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பாருங்க. பலன் சொல்வதற்கு எளிமையாக இருக்கும். இப்போ லக்னத்திலிருந்து எடுத்துக்கோங்க. லக்னத்துக்கு ஒருத்தருக்கு சுபர் தொடர்பே கிடையாது, சுபர் தொடர்பே கிடையாது. ராகு சுக்கிரன் பார்க்கல, ராகு பார்க்கல, இந்த குரு பார்க்கல, சந்திரன் பார்க்கல, இந்த மாதிரி சுபர் தொடர்பு எதுவுமே இல்லை. அவர் வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறது இல்லையா? எல்லாம் அனுபவிப்பார், எல்லாம் கிடைக்கும். அளவு கொஞ்சம் குறைவாகவோ கூடுதலாகவோ இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சனி ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் அந்த சனி பத்தாம் வீட்டை பார்ப்பார். அந்த லக்னம் சனிக்கு நட்பாக இருந்தால் அந்த பத்தாம் வீட்டை பார்க்குறப்போ அவர் சனி பத்தாம் வீட்டோட தொடர்பு இருந்தால் அவர் ஏதோ ஒரு தலைமை பதவிக்கு போவார். ஒரு சீருடை அணிந்த பணியாளராக இருந்தால் கூட அந்த இடத்துல அவர் சீப்பாக இருப்பார், ஒரு தலைமை பதவியில் இருப்பார், அல்லது நாலு பேர்த்துக்கு கட்டளை இடக்கூடிய இடத்துல இருப்பார். இது சனி லக்னத்தில். சனி லக்னத்தில் இருக்கவங்க பெரும்பாலும் நியாய தர்மம் உடையவர்களாக இருப்பார்கள். அவங்க கிட்ட கொஞ்சம் சோம்பல் குணமும் இருக்கும். அதே போல சனி லக்னத்துல இருந்தால் மாநிறம் அப்படின்னு சொல்றாங்க. சனி லக்னத்தில் இருக்கவங்க நல்லா சிகப்பாக கலராக இருக்கவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த அப்போ ஒருத்தருடைய கலரை நிர்ணயிக்கிறதுல ராகு சனி இந்த மாதிரி கிரகத்தை மட்டும் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. எந்த கிரகம் சனி லக்னத்தில் இருந்தால் எந்தெந்த வீட்டை பார்க்குங்க? மூணாம் வீட்டை பார்க்கும், ஐந்தாம் ஏழாம் வீட்டை பார்க்கும், பத்தாம் வீட்டை பார்க்கும். இப்போ சிம்ம லக்னத்தில் சனி இருக்காரு. சிம்ம லக்னத்தில் சனி இருந்தால் ராகு போல தான், ராகு சனி போல பலன் தருவார். அப்போ சிம்மத்தில் சனி இருந்தால் நீ பூர்வீகத்தில் இருக்காத, அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. ஏழு கூடிய கிரகம் சனி ஏழு கூடியவன் லக்னத்தில் இருக்கான், அவருக்கு நல்ல மனைவி வாய்ப்பால் நீதிமானாக வருவாள் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சனி ஏழாம் வீட்டை பார்க்குது, ஏழு கூடியவன் ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. பொதுவாக சனி ஏழாம் வீட்டை பார்த்தா வயதானவங்க தான் வாழ்க்கை துணையாக வருவாங்கம்பாங்க. ஆனால் ஏழு கூடியவனே லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்க்குறப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி பலன் இருக்கும்? நல்ல குணமுள்ள மனைவியாக வருவா, இவன் மனைவி மேலே பிரியமுள்ளவனாக இருப்பான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சனின்னு நினச்சி நீங்கள் ப சனி கிரகத்தை நினச்செல்லாம் பயந்துக்கவே வேண்டியதில்லை. சனி கிரகம் எங்கே அதிகம் தப்பு பண்ணும் அப்படின்னா, அந்த ஜாதகன் தவறான வழியில் போயிருந்தாலோ இல்லை அவங்க முன்னோர்கள் வகையில் ஏதாவது சாபங்கள் தோஷங்கள் இருந்தாலோ தான் சனி பாதிக்கும். ஆனால் சிம்ம லக்கணத்தில் ராகு சனி இருந்தால் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே பலன், தயவு செய்து பூர்வீகத்தில் இருக்காதீங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்லுங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, சிம்ம லக்கணத்துக்கு ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் பாவம். அப்போ அந்த இடத்துல பாவகரங்கள் சனி வந்து அந்த இடத்துல இருக்கிறப்ப அந்த பாவத்தை கெடுக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். சனி லக்கணத்தில் இருக்கிறவங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு உடல் ஊனம் இருக்கிறது, கை கால் அடிபடுறாரு, ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா சனி செவ்வாய் தொடர்பு இருக்கும். சனி ஆறாம் பாவத்தில் தொடர்பு இருந்தால் அவங்க குடும்பத்தில் கை கால் பாதிப்பு நிச்சயமாக வரும். பிறவிலே இருக்கலாம் அல்லது நடுவில் அடிபட்டதுனால வரலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் அவர் இங்கே ஐயா வந்திருக்காரு, அவரை குறை சொல்கிறதுக்காக இது சொல்லலை. இவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ஆறு லக்னம் இந்த மூணு இந்த இடங்கள்ல தொடர்பு இல்லாமல் இவருக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வராது. இவர் ஜாதகத்தை கேட்டு பாருங்க. நான் இவர் ஐயாவை குறை சொல்றதுக்காக சொல்ல கிடையாது, அவரை கேட்டு பாருங்க. ஏன்னா அந்த சனி இது வந்து அனுபவ ரீதியான உண்மை. சனி ஒன்று லக்னத்துக்கு ராசிக்கு இந்த இடத்துல இப்படி தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சனி ஜாதகனுக்கு ஆயில குறிக்கக்கூடிய இடமே சனி தான். சனி உறுப்புகளை குறிக்கக்கூடியது சனி புதன். ஒரு மனிதனுடைய அறிவை தரக்கூடியது புதன். நம்ம குரு தான் எடுத்துக்கிறோம். வித்தையில கெட்டிக்காரனா இருக்கிறதுக்கு புதன் தான். குரு வந்து என்ன தருவாருன்னா அடுத்தவர்களுக்கு ஆலோசனை தரக்கூடியதையும் பணத்தையும் அள்ளி தருவார். அந்த பணம் எங்கேருந்து வரும்? வித்தையில தான் வரும். அப்போ அந்த வித்தைக்கு கெட்டிக்கா வித்தைக்கு யாருக்கு அதிபதி அப்படின்னா புதன் பகவான் தான். அப்போ ஒரு ஜாதகனுக்கு புதன் லக்கணத்தில் வலுவான நிலைமையில ஏதாவது ஒரு கிரகத்தோட தொடர்பு இருந்துட்டா அவன் சிறந்த வித்தையில கெட்டிக்காரன், செய்கிற தொழிலில் சாமர்த்தியமானவங்க இருப்பான், பண்டிதனாக இருப்பான். இதை குரு பார்த்தா மிக கரெக்டாக வரும். பல்கலைக்கழக ஞான யோகம் அவனுக்கு படிச்சிருக்கானோ அனுபவத்தில் அறிவில் வரானோ. ஆனால் ஒரு தொழிலில் வித்தையில் ஒருத்தன் எப்படி இருப்பாங்கிறதுக்கு பத்தாம் வீட்டை மட்டும் பார்க்காதீங்க, பத்தாம் வீட்டில் இருக்க கிரகத்தை மட்டும் பார்க்காதீங்க, புதனை எடுங்க. புதன் பலமாக இருந்துட்டா அவன் வித்தையில் கெட்டிக்காரன். அப்போ அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பை எடுத்து பாருங்க. பத்தில் புதன் வலுவாக இருந்துட்டா அவன் வித்தையில் கெட்டிக்காரன். ஜோதிடம் ஒருவருக்கு நல்லா வர்றதுக்கு புதன் கேது தொடர்பு இருக்கணும். புதனும் கேதுவும் தொடர்பு இருந்துட்டா குருங்கிறதுனா அடுத்த பட்சம். இங்க இருக்கிற அத்தனை ஜோதிடர்கள் யார் வேணா அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. புதன் கேது ரெண்டாம் வீட்டோட தொடர்பு இருந்தா அவன் ஜோதிடன் ஆவான். சனியும் ஒரு தொடர்பு, சனி ரெண்டாம் வீட்டில் சனி கேது தொடர்பு இருந்தால் அவன் கண்டிப்பாக ஆன்மீகத்தில் வல்லவனாக இருப்பான்.
சனி கேது தொடர்பு இருக்கவங்க ஆன்மீக ஞானத்தை அதிகமாக தரும். உள்ளுணர்வு, இஎஸ்பின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவ் பவர் அப்படிங்கிறது உள்ளுணர்வு. அந்த மாதிரி விஷயம்லாம் சனி கேது தொடர்பு தரும். ஆனால் சனி கேது தொடர்பு இருக்கிறவங்க இல்வாழ்க்கையில் தோல்வி அடைவார்கள், திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில் நாட்டம் குறையும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்க. அப்போ இந்த சனி ஒரு கிரக இணைவுகள், ஒன்பது கிரகங்கள் எங்கே எதோட இணையுது, எந்த நட்சத்திரத்தில் இணையுது அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி சனி கேது ஆறாம் பாவத்தில் தொடர்பு இருந்தால் மூட்டெலும்பு பிரச்சனை, நீர்க்கட்டு பிரச்சனை அங்கே இருக்கும் அப்படிங்கிறது என்னங்கன்னா, ஆறாம் பாவம் நோயை குறிக்கக்கூடிய இடம், கேதுங்கிறது மூட்டெலும்புக்கு காரகத்துவம். அப்போ சனி ஆறுல இருந்து எட்டாம் வீட்டை பார்க்குறாரு, ஆயுள் தீர்க்கன்னு எடுத்துக்கிறதா? சனி கேது எட்டாம் வீட்டுக்கு தொடர்பு எடுத்துக்குது. அப்போ அவங்களுக்கு காலில் பிரச்சனை வரும், மூட்டெலும்பு பிரச்சனை வரும், அடிபடும், பிளேட் வைப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா? இந்த குழப்பத்தை சரி பண்ணி பார்த்துங்க. லக்னத்தை பார்த்தா கொஞ்சம் அந்த ப பலன் கொஞ்சம் அந்த அடிபடுறது கம்மியாக இருக்கும், விபத்து அல்லது விபத்து ஏற்பட்டு குணமடைவார்கள். அப்போ சனி ஆறுல இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். சனி செவ்வாய் ராகு ஆறாம் வீட்டோட தொடர்புல இருந்தால் ஒன்றும் ஆப்ரேஷன் நடக்கும், இல்லை வழக்கு மன்றம் போவார்கள். ஆனால் ஜோதிட நூல்கள் என்ன சொல்லுது? எதிரிகளை வெல்வார்கள், கடன் தீர்ப்பார்கள் அப்படிங்கிறது. அப்படி அல்ல, அது அதில் வெற்றி பெறாங்கிறது வேற. ஆனால் இந்த மாதிரி ஒரு பாவத்தையும் அவங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் அவங்க சந்திப்பார்கள் அப்படிங்கிறதுங்க. அப்போ சனி ஆறாம் பாவத்தில் சனி கேது, கேது அப்போ நாலாம் வீட்டை பார்ப்பார். நாலாம் வீடுங்கிறது கல்வி. அப்போ கேது நாலாம் வீட்டோட தொடர்பு கொண்டாரு. நாலு பத்து அந்த இடத்துல இருந்தால் அவன் மருத்துவனாவான். அப்போ நாலில் சூரியன் இருக்குது, கேது ஆறில் இருக்குது, கேது சூரியன் தொடர்பு கனெக்டிவ் ஆகுது, அதோட செவ்வாய் குரு பார்வை இருக்குது அப்படின்னா அவன் மருத்துவனாவான். அப்புறம் மருத்துவனாகிறதுக்கு ராகு செவ்வாய் சூரியன் இந்த மாதிரி கிரகங்கள் தொடர்பு இருக்கணும். ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதுக்கு இதே ராகு செவ்வாய் தொடர்பு இருக்கணும். நீங்கள் இப்போ கோர்ட்டுக்கு போகிற வக்கீல்கள் ஜாதகத்தையும் எடுத்து பாருங்கள், கோர்ட்டுக்கு கைதியாக போகிறவன் ஜாதகத்தையும் எடுத்து பாருங்கள். இந்த ஆறாம் பாவம் லக்னம் இது மூணு இப்படி தொடர்பு இருக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் கோர்ட்டுக்கு போகிறான், ஆயிரக்கணக்கான பேர் ஆஸ்பத்திரிக்கு போகிறான். இத்தனை பேர்த்து ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குமானா இருக்கும். கரெக்டாக ஆறாம் பாவத்தோட தொடர்புக்கோ இல்லையோ, ஆறாம் பாவம் நட்சத்திரம் அந்த லக்னம் இந்த பாவங்களோட இந்த மாதிரி ஒரு தொடர்பு இருக்கும். இதை நீங்கள் வரிசைப்படுத்தி எடுத்து பாருங்க, உங்களுக்கு பலன் சொல்றதுக்கு மிக சுலபமாக இருக்கும். உங்ககிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, இவனுக்கு படிச்சிருக்காங்க, நாலு டிகிரி வாங்கிட்டான், இவனுக்கு வேலை கிடைக்கல, எப்போ வேலை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ வேலைக்கு நம்ம எதை எடுப்போம்? லக்னத்தை எடுப்போமா? பத்தாம் பாவத்தை எடுப்போமா? ஜீவனக்காரகன் தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானை எடுப்போமா? எந்த பாவத்தை எடுப்போம்? மூணையும் எடுங்க. பத்தாம் பாவத்தோட அப்போ எந்த கிரகம் தொடர்பு இருக்கு அப்படின்னு பாருங்க. பிறப்பு ஜாதகத்தோட சனியும் பத்தாம் லக்னாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் எந்தெந்த நட்சத்திரத்தில் தொடர்பு இருக்கோ அங்கெல்லாம் அந்த பாவாதிபதி வர்றப்ப அவனுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த காலத்துல இருந்து இதுக்குள்ள கிடைக்கும், இந்த மூணு மாசத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துங்க. நவாம்சம் அப்படிங்கிறது தான் கிரகத்தினுடைய உண்மையான பலன்.
பெரும்பாலான ஜோதிடர்கள் இன்னைக்கு பாவகங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறதே கிடையாது. நவாம்சத்தை கூட நிறையா ஜோதிடர்கள் பார்ப்பதும் கிடையாது. பாவகம் பலன் சொல்வதற்கு பாவகம்தான் மிக சரியான பலன். நவாம்சத்தையும் எடுத்துக்கங்க. இந்த பாவகம் ராசி, பாவகம் நவாம்சம், மற்றபடி திரக்கோணம், சேஷ்டாம்சம் இந்த மாதிரி இருக்கிறத, சப்தாம்சம், தசாம்சம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பலனுக்கு வரவே முடியாது. அடிப்படை ராசி பாவகம், அந்த ஜாதகம் நவாம்சம், லக்னம் ராசி நவாம்சம் பாவகத்தில் எந்த இடத்துல தொடர்பு இருக்கு, எந்த பாவகத்தோட வலிமையான தொடர்பு அதுக்கு ஏற்படுதுன்னு பாருங்க. அந்த பாவகம் அவனுக்கு ஜாதகனுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். என்னமோ தெரியல, இன்னைக்கு எல்லாருமே தனித்தனி கவனத்தில் தான் இருக்கீங்க. ஒரு சிலர் தான் ஜோதிடர் பேசுறதை கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் ஏதோ சொந்த கருத்துக்களை பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, பேச வாய்ப்பளித்த ஐயாவுக்கும் என் பேச்சை கேட்டவங்களுக்கும் மிக்க நன்றிங்க. வணக்கம். அப்புறம் ஒரு கருத்து இப்போ சொல்லிக்கிறேன். நான் வருடா வருடம் ஜோதிட காலண்டர் போடுவேன், பஞ்சாங்க காலண்டர், ஜனவரியிலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும். அது வேணுங்கிறவங்க ஐயாட்ட சொல்லி நம்பர் கொடுத்துட்டு போங்க. அடுத்த மீட்டிங்கில் அதை தரேன். இதை நான் ஒரு எல்லாத்துக்குமே இலவசமாக தான் தரேன். ஒரு பதினாலு ஷீட் இருக்கும் ஜோதிட இது. யாருக்கிட்டையும் இதை கட்டணம் வாங்கிக்கிறது இல்லைங்க. தேவைப்படுறவங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க. அடுத்த மீட்டிங்கில் நான் அனுப்புகிறேன். இல்லை என் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, நான் கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறேன். என்னுடைய நம்பரை எழுதிக்கங்க. எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி பூஜ்ஜியம் இருபத்தொம்போது முப்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் முப்பது. என் பேர் சாரதிங்க, பவானி லட்சுமி நகர். பூஜ்ஜியம் முப்பது. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், குறிச்சிக்கங்க. எழுபத்தஞ்சி பூஜ்ஜியம் இருபத்தொன்பது முப்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் முப்பது. அந்த காலண்டர் வேணுங்கிறவங்க ஐயாட்ட பதிவு பண்ணுங்கள். இல்லை எங்கிட்ட கேளுங்க, நான் கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறேன். அவங்க விலாசம், பின்கோட் நம்பர், தொடர்பு எண் எல்லாத்தையும் தெளிவாக, இப்போ நான் சொன்ன எண் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் எண், இப்போ அதை அனுப்பிச்சி வைங்க. அனுப்பிச்சி தேவைப்படுறவங்க. நன்றி, வணக்கம்.
ஐயா ஜோதிட கருத்துக்களை அருமையாகவும் அவங்க தெரிஞ்ச பாணியில் அற்புதமாக பதிவு பண்ணாங்க. அதாவது எங்கள் டீமுக்கு தொடர்ந்து பயணித்து அவங்களுடைய நல்ல ஆதரவையும், அதாவது மெயின் வந்து அவங்க ஐயா எனக்கு இணைஞ்சது காலாண்டு அடிப்படையில் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தணும். அதாவது என்னென்னா, ஜனவரி மாதம் புது காலாண்டு எப்போவுமே ஐயா கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ இந்த வாட்டி புது காலாண்டு கொடுக்குறப்ப நூறு பேர்த்துக்கு ஐயா கொடுக்கணுங்கன்னு வேண்டிக்கிறேன். நூறு பேர்த்துக்கு கருத்தரங்கத்தை வச்சு ஐயாவை அழைச்சி ஐயா கையாலே எல்லாத்துக்கும் காலாண்டு கொடுக்க வைக்கலாம்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அந்த இதை ஐயா சிறப்பாக செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஐயா வாயிலே சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு நிமிஷம்.
அப்புறம் இன்னொரு சின்ன கருத்து தாங்க, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணலாம். நான் எந்த ஜோதிட கருத்தரங்குக்கு போனாலும் அன்னதானத்துக்கு என்னால் முடிந்த ஒரு தொகையை கொடுத்துட்டு தான் வருவேன். ஏன்னா ஜோதிடம் இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறவங்க பல சிரமத்தின் பேரில் நடத்துவாங்க. பொருளாதார சிரமங்கிறது அவங்கவுங்களுக்கு இருக்கும், வரவங்களுக்கும் சிரமம் இருக்கும், போக்குவரத்து சிரமம் இருக்கும். ஆனால் நடத்துகிறவங்களுக்கு அதை விட சிரமம் இருக்கும். இந்த அன்னதானம் சிறந்தது. ஏன்னா தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படிங்கிறத மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இறைவன் போதுங்கிற ஒரு இந்த இதை மட்டும்தான் போதுங்கிறத சொல்ல வச்சுருப்பாங்க. அதனால் இந்த அன்னதானத்துக்கு அவங்கவுங்க இந்த க இதுக்கு வர்றவங்க எதை முடிஞ்சதை கொடுங்க. இந்த முறை நான் கொஞ்சம் குறைவாக தான் தரேன், மூவாயிரம் ரூபாய் தரேன். அது என்னால் முடிஞ்ச சிறு உதவி. இதை ஒவ்வொரு இதுக்கும் நான் இது பெ பெருமைக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ சொல்ல கிடையாதுங்க. இந்த எண்ணம் மற்றவங்களுக்கும் வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதே மாதிரி இந்த காலண்டரும் அப்படிதாங்க. ஒரு காலண்டர் எனக்கு நூற்றம்பது ரூபா ஆகுதுங்க. அந்த குவாலிட்டி குறையாமல் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்குறேங்க. பஞ்சாங்க காலண்டர் சின்ன சின்ன தவறுகள் ஆரம்பத்தில் இருந்தது, அதெல்லாம் சரி பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க பதிவு பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும். இதையும் நான் ஜோதிட சேவையாக தான் செய்கிறேன். அதனால் அதுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஜோதிடம் இந்த காலண்டர் வேணுங்கிறவங்க கேளுங்க, அனுப்புகிறேன். அதில் ஏதாவது குறை நிறை இருந்தாலும் அவங்க கருத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். இந்த காலண்டரை வந்து நான் ரொம்ப ஒரு சிரமத்தின் பேரில், சிரமம்னா பொருளாதார சிரமத்தில் சொல்லிங்க, மிகுந்த சிரமங்களுக்கு இடையில இதை தயாரிக்கிறதுலேருந்து அதை ஃபுல் பார்க்குறதுலேருந்து எல்லாமே கவனம். எங்களை மீறி ஏதாவது தவறு நடந்திருக்கலாம். கடந்த முறை ஒன்று ரெண்டு எல்லாம் சொன்னாங்க, நவம்பர் மாதம் சீட் இல்லைன்னாங்க, ஆறாவது மாதம் இது பத்தாவது மாதத்துக்கு வந்துருச்சுன்னாங்க. அதனால் அந்த மாதிரி தவறுகள் இனி வராமல் பார்த்துக்குறோம். ஏதாவது இந்த தடவை வாங்குறவங்க இருந்தால் நிச்சயமாக சொல்லுங்கள். ஜோதிடர்களுக்கு அது பஞ்சாங்கம் மாதிரி உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
பவானிலிருந்து சாரதி ஐயா அவங்க வந்திருக்காங்க. அவங்க சோதிட கருத்தை பாராட்டி சீல்டும் பொன்னாடையும் போத்தப்படுகிறது. பண்டிட் விஜய் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். அபிராம் சேகர் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். சந்திரசேகர் ஐயா வருக வருக என வரவேற்கிறோம். விஜய் ஐயா வாங்க.
மைக் கொடுங்க.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு உரையாற்றியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஜோதிட விஷயங்கள் வெளிவருது ரொம்ப கஷ்டம். பாருங்க, கரண்ட் இல்லாமல் வேர்த்து ஒழுக ஒழுக அண்ணன் பேசியிருக்காரு. கொஞ்சம் பெரியவங்க எல்லாரும் கொஞ்சம் அடுத்தவங்க பேசுகிறத கேட்டிங்கன்னா தான் அடுத்த ஜோதிட விதைகள் உங்களுக்குள்ளே வரும். சும்மா உட்காந்து செல்ஃபோன் நோண்டுறதுக்கு இங்கே வரக்கூடாது.
எல்லாருடைய எல்லாம் பெரியவங்க, இங்கே இருக்கிறவங்களாம் மகான்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நீங்கள் தான் மகான். ஒருத்தர் பேசுகிறத ஒருத்தர் கேட்டால் தான் அவங்களுக்கு உற்சாகம் வரும். அருவி போல உங்களுக்குள்ள ஜோதிட விதைகள் வரும். ஐயா பேசுனதெல்லாம் ரொம்ப அற்புதம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் அவர் பேசிக்கிட்டு கேட்டுகிட்டே இருந்தேன், அவர் என்னென்ன பேசுகிறாரு வைக்கிறாருன்னு. நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் அவருக்குள்ள நிறையா ஒளிஞ்சிருக்கு. ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு வந்து இப்படிலாம் ஒவ்வொரு ஊராக கருத்தரங்கு நடத்தி ஒரு மாநாடு நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் போட்டது ஒரே ஒரு மாநாடு கரூரில் பாலகிருஷ்ணன், அது நான் செலவு பண்ணலை. ஆனால் மகராசன் இவ்வளோ தூரம் செய்கிறாருன்னு ரொம்ப கஷ்டம். பாராட்டணும், அவருக்கு பாராட்டணும், பேசின ஐயாவை பாராட்டி. இந்த ப இது வந்து இத்தனை மகான்கள் கொடுத்த ஷீல்டு, நான் கொடுத்த ஷீல்டு இல்லை. சரியா? ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.
பொண்ணோட போத்திடுங்க.